மிக அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் ஏன்னா கொஞ்சம் கவனத்தோடு நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் இல்ல நிறைய சலசலப்புகள் நிறைய போராட்டங்கள் சனியா நானான் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முற்போக்கு சிந்தனைகள் தான் இந்த உத்தரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எழக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புல அன்சாட்டிஸ்பைடான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க ஸ்தானமான காலகுருஷனுக்கு ஐந்தாவது ராசியான அந்த சிம்ம ராசியில கடைசி வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் இந்த சூரியனுடைய நட்சத்திரமான அந்த நட்சத்திரம் ஒன்றாம் தான் இந்த சிம்ம ராசி வருது ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்க மட்டும்தான் இந்த உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இப்படி இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்பவர்கள் தனக்கு இப்படிதான் இருக்கும் தனக்கு எல்லாம் எல்லாமே நல்லபடியா நடக்கும் மற்றவர்களை சார்ந்தும் இருக்கணும் நம்ம அப்படின்ற மாதிரி மாதிரியான ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை ஏன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடமையை செய்து கொண்டே இருப்பவர்கள் தான் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது அதே சமயத்துல எந்த விதமான ஒரு சோம்பேறித்தனமும் இருக்காது இவர்கள் கிட்ட தான் செய்ய வேண்டிய வேலையை எப்போதுமே இடைவிடாம முயற்சி செய்துட்டே இருக்கணும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டாலும் அதை பத்தி கவலையை பட மாட்டாங்க ஆனா வீட்டுல இருக்கிறவங்க அதை நினைச்சு நினைச்சு ரொம்ப இவர்களை சார்ந்து இருப்பவர்கள் நினச்சு நினைச்சு ரொம்ப டென்ஷன் ஆவாங்க இவங்க ரொம்ப கூலா இருப்பாங்க எனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும் என்னுடைய திறமையிலையும் என்னுடைய உழைப்பிலையும் எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்பவர்கள் தான் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு உண்டான ஒரு குணத்தை போலவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் மிக அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் ஏன்னா குணம் இருக்கிற இடத்துல தான் இதுவும் இருக்கும் அந்த மாதிரி தான் அந்த நல்ல ஒரு பண்பாக இருக்கக்கூடிய இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லாமே நல்லபடியாதான் நடக்கும் நம்ம கோச்சார ரீதியாக கிரகங்கள் ரீதியாக சில மாற்றங்கள் சில எதிர்மறையான விளைவுகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி அந்த ஒரு வில் பவர்ன்றது இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு தான் இருக்குது அதனால உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் வர்றதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் கடந்த காலத்துல நடக்காத பிரச்சனைகளா இப்போ அனுபவிக்க போறீங்க இரண்டாம் இடம்ன்றது ஒரு முக்கியமான ஸ்தானம் அந்த இடத்துலயே அந்த கேது பகவான் இருக்கும்போது இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுடைய குடும்ப வாழ்க்கையில நிறைய சலசலப்புகள் நிறைய போராட்டங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத குடும்ப உறுப்பினர்களை இலக்கிறது இந்த மாதிரி எல்லாம் நிறைய அனுபவிச்சாச்சு அப்பவே பாத்தீங்கன்னா ரொம்ப திடமா இருந்தீங்க ரொம்ப வில் பவரோட எல்லாமே கடந்து போகும் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரியாக தான் ஒரு குணாதிசயத்தோடு இருந்தீங்க இப்போ உங்களுக்கு அதை விட பெரிய பாதிப்பு கண்டிப்பாக வரவே வராது ஏன்னா லக்னத்திலேயே அந்த ராசியிலேயே இருக்கும்போது உங்களுடைய எண்ணங்கள் தான் சிறிதளவு கொஞ்சம் எதிர்மறையாக இருக்க ஒழிய பெருமளவு பாதிக்கப்படாது அதுக்கு நீங்க கொஞ்சம் ஆன்மீகத்துக்கு கொஞ்சம் நாட்டம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும் இந்த உத்தர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல செய்கின்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால சில அசட்டு தைரியமான ஒரு முரட்டுத்தனமான சில தைரியத்தினால சில விஷயங்களை ஒரு அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு சனியா நானான் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முற்போக்கு சிந்தனைகள்லாம் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எழக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் என்னதான் நீங்க பாசிட்டிவா சந்தோஷமா இருக்கிறீங்க என்னதான் உங்களுக்கு நல்ல நல்ல பண்புகள் இருக்கா இருந்தாலும் சில விஷயத்துல கவனத்தோட இருங்க அதுதான் நம்ம ஜோதிட ரீதியாக உங்களுக்கு கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு பலன்கள் ஏன்னா எவ்வளவோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பாங்க உயர் பதவியில இருப்பாங்க திடீர்னு அவர்களை சரிக்கி விட்ட மாதிரி ஒரு நிலையில ஆளாகிடும் இந்த கோச்சார கிரகங்கள் அந்த அளவுக்கு தான் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களும் நீங்க நிறைய உயர் பதவியில இருக்கிறீங்க நிறைய ஒரு பொறுப்போட இருக்கக்கூடிய அன்பர்களும் சொன்னீங்க உத்தர நட்சத்திர நண்பர்கள் தான் அந்த பொறுப்புக்கு எந்த விதமான ஒரு பங்கமும் வராம பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை அது இந்த இரண்டாயிரத்தி மிகவும் பொறுப்போட நடந்துக்கோங்க ஒரு சின்ன வேலையா இருந்தாலும் அதை எவ்வளவு பொறுப்போட நீங்க கவனத்தோடு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு கவனத்தோட இருங்க இல்ல உங்களால சில பதட்டங்கள் வருது மேடம் எனக்கு இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு பயம் வருது என்ன என்னால இந்த விஷயத்தை செய்ய முடிஞ்சிடுமா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக ஒரு பொழுது நீங்க கோயில்ல போயிட்டு நல்ல சிவன் கோயில போயிட்டு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனைய அந்த அகத்தியர் பாசல்ல வைங்க அதாவது சிவன் கோயில் இருக்கக்கூடிய அந்த அகத்திய முனிவர் கிட்ட வைங்க இல்ல பதஞ்சலி முனிவர் கிட்ட வைங்க சில பேருக்கு கோயிலுக்கே போகிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க வீட்லயே பதஞ்சலி முனி வழிபாடு பண்ணுங்க இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் எந்த அளவுக்கு நீங்க அந்த வழிபாடு பண்றீங்களோ உங்களுக்கு ஒரு தெளிவான எண்ணம்ன்றது கிடைக்கும் ஏன்னா அந்த சந்திரனோடு அந்த கேது செல்லும் போது சில பதட்டங்கள் தேவையில்லாத பயங்கள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புல அன்சாட்டிஸ்பைடான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க கடந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா எவ்வளவு வருமானம் வந்தாலும் பத்தல சில பேர் பாத்தீங்கன்னா கூட்டு கேஸ் அதுக்காகவே செலவு பண்ணி உங்களுடைய வருமானத்தை எல்லாத்தையும் இழந்திருப்பீங்க இது காணாத குறைக்கு உங்களுக்கு விவாகரத்து வழக்குகள் அடுத்து பாத்தீங்கன்னா சொத்து வழக்குகள் இந்த மாதிரியாக ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு மறுபக்கம் அந்த வருமானத்தை இழக்கக்கூடிய அபாயங்கள் இருந்துகிட்டே இருந்தது இந்த வருடம் அந்த மாதிரி கிடையாது உங்களுக்கு மென்டலி பிரஷர் மாத்திரம்தான் மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில ஒரு கவனம் அந்த மென்டல் ப்ரெஷர் இருந்தாலே வேலையில கவன சிதைவு ஏற்படும் இல்லையா அதனால அந்த கவனத்தோட இருந்துட்டீங்கன்னா போறோம் பெரிய அளவுக்கு நீங்க எந்த விதமான ஒரு முன்னேற்பாடு முன்னெச்சரிக்கை மேடம் எனக்கு அஷ்டம சனி நடக்க போகுது நான் எந்த மாதிரியா ப்ரீ பிளான்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜோதிட ரீதியாக அது யாராலையும் செய்ய முடியாது எப்போ எந்த கிரகங்கள் எந்த இடத்துல ஆட்டம் காமிக்கும்ன்றது யாராலையும் சொல்ல முடியாது நம்ம சில விஷயங்கள் உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கு அதனால கொஞ்சம் கவனம் உள்ளத்தோட இருந்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய இந்த நாள்ல இந்த பொழுதுல இந்த மணில உங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் இருக்குன்றது யாராலையும் சொல்ல நம்மளே கிரகங்கள் மாற்றி அமைத்து சொல்ல வைக்கும் அந்த அளவுக்கு தான் அந்த கிரகங்கள் வேலை செய்யும் அதனால உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வேலையில எப்போதுமே கவனமா இருங்க வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா வெளிநாட்டுல உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கும் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் மைண்ட் செட்டே பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிடும் அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவா வைப் இருக்கக்கூடிய ஒரு நிலைய நிலையாக தான் இருக்கும் அதனால அதை பத்தி நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம் உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அங்க சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதாவது சொந்தமா தொழில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால சில பேர் பார்த்தீங்கன்னா அங்கே உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் தொழில் தொடங்கணும் தொடங்கணும்னு சில இதெல்லாம் வச்சுருப்பீங்க அந்த அந்த அன்பர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் ஏன்னா பத்தாம் இடம் உங்களுக்கு நல்ல ஒரு சுத்தமாக இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அஷ்டம தான் அஷ்டம சனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக சில வேலைகளை செஞ்சீங்கன்னா அந்த அஷ்டம சனி எதுவுமே பண்ணாது சொந்தமாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இந்த நான்வெஜ் ஷாப்பு அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நான்வெஜ் ஷாப் அடுத்து பார்த்தீங்கன்னா இறைச்சி கடைகள் அடுத்து உங்களுக்கு பேக்கிங் ஃபுட்டு அடுத்து ஆர்ட்டிஃபிஷியல் கெமிக்கல் ப்ராடக்ட் இந்த நீங்கள் நல்லா இருக்கும் இதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள் அதிகமாக கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையில சில மாற்றங்கள் இருக்குது வேலையில கொஞ்சம் பிளேஸ் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த உத்திரம் நட்சத்திர பெண்களுக்கு மெயினா சொல்லணும்னா இந்த இரண்டாயிரத்தி பெண்கள் நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய ஒரு நேரம் சில பிரிவுகளை பிரிவுகள் வந்து உங்களை மன ரீதியாக புண்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த அந்த உறவு நம்ம கிட்ட இல்லாம போயிடுச்சே அப்படின்ற மாதிரியான சில பிரிவுகள் வந்து உங்களை மனதளவுல காயப்படுத்தக்கூடிய நேரம் அந்த அந்த பிரச்சனையே பாத்தீங்கன்னா எந்த செய்ய விடாமல் உங்களை அந்த ஒரு வேற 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 இடத்துல உங்களால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கும் பெரிய அளவுக்கு அதை போட்டு போட்டு இது இது நிரந்தரமான பிரிவு கிடையாது பெண்களுக்கு அதனால அடுத்த வருடம் உங்களுக்கு எல்லாமே சீராக கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு அதே சமயத்தில் வேலை வாய்ப்புல நிறைய ஒரு வாய்ப்புகள் இருக்கு புதுசா வேலைக்கு ஒரு ஒரு நேரம் குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய இருக்கு அதனால பெரிய அளவுக்கு கவலைப்படாதீங்க இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூலமாக குலதெய்வ வழிபாடு தெய்வ வழிபாட்டின் மூலமாக நிறைய பிரச்சனைகள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும் அதுதான் அந்த பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் செய்ய போறார் உங்களுக்கு அதனால அஷ்டம சனியை பத்தி கவலைப்படாதீங்க லக்னத்துலயும் அதாவது ராசிலேயே கேது வந்திருக்கிறார் கவலையும் வேண்டாம் எல்லாமே நல்லபடியா நடக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த உங்களுடைய இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிருக்கிறோம் உங்களுடைய தசாப்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்களும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் ஜாதகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்க எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களிடமிருந்து இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ நன்றி வணக்கம்